நுரையீரல் நோய்களால் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலையில் நம்ம இருக்கோம். இன்று காலையில் கூட நான் பத்திரிகையில் படித்தேன், சிகரெட் அல்லது போதை பழக்கம் அல்லது புகைப்பழக்கம் சார்ந்த பழக்கங்கள் அற்று இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய நுரையீரல் மண்டல புற்றுநோயுடைய எண்ணிக்கை 3% அதிகமாயிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஆல்கஹாலிக் நான் ஆல்கஹாலிக் சிரோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு காலத்துலலாம் ஈரல் நோய் வந்தாலே அது ஏற்படுவதற்கான காரணமாக இருப்பது எதுன்னு பார்த்தோம்னா குடிப்பழக்கம்னு இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலை என்னன்னு பார்த்தோம்னா குடிப்பழக்கம் அற்றவர்களுக்கு வரக்கூடிய ஈரல் நோய் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்குறோம். அதே போல் புகைப்பழக்கம் இருப்பவர்களுக்கு நுரையீரல் நோய் ஏற்படுகின்ற நிலை போய் புகைப்பழக்கம் அற்று இருப்பவர்களுக்கு ஏற்படுகின்ற நுரையீரல் புற்றுநோயுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆய்வறிக்கை இன்றைக்கு நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த நிலையை மாற்றி ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா அந்த வெந்தயக்கீரை தான். வெந்தயக்கீரையை வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்தாலே போதும்.